வணக்கம். உங்கள் C. news YouTube சேனலில் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள். புதுச்சேரியில் கோவில்கள் மற்றும் பொது இடங்களில் வைத்து வழிபட்ட பெரிய விநாயகர் சிலைகளை கடலில் கரைப்பதற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் வைத்து வழிபட்ட விநாயகர் சிலைகளை கடற்கரையில் கரைத்து வருகின்றனர். கோவில்கள் மற்றும் பொது இடங்களில் வைத்து 5 முதல் 12 அடி வரையிலான விநாயகர் சிலைகளை வழிபாடு செய்தனர். அந்த சிலைகளை ஊர்வலமாக கொண்டு சென்று புதுச்சேரி கடற்கரையில் கரைக்க தயாராகி வருகின்றனர். இந்நிலையில் கடற்கரையில் சிலைகளை கரைப்பதற்கு ஏதுவாக பொக்லைன் இயந்திரங்கள் மூலம் சமன்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. விநாயகர் சிலை ஊர்வலமாக கொண்டு சென்று கடற்கரையில் கரைப்பதற்கான பணிகள் மாவட்ட நிர்வாகம் முடுக்கிவிட்டுள்ளது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி இருப்பதால் புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனையடுத்து தமிழகம், புதுவை மாநிலங்களில் பரவலாக மழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. துறைமுகத்தில் இருந்து தொலைவில் புயல் உருவாகும் வாய்ப்பு உள்ளதாக எச்சரிக்கும் வகையில் இது ஏற்றப்பட்டுள்ளது. இந்த புயல் கூண்டு எச்சரிக்கையானது காரைக்கால் மற்றும் தமிழகத்தின் கடலூர் உள்ளிட்ட 9 துறைமுகங்களிலும் ஏற்றப்பட்டுள்ளதாகவும் மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடலுக்குள் மீன்பிடிக்கச் செல்லும் புதுவை மீனவர்கள் கவனமுடன் செல்லும்படி மீன்வளத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். செவாலியே செல்லான் நாயக்கர் பிறந்த நாளையொட்டி சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உட்பட சட்டமன்ற உறுப்பினர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். செவாலியே செல்லான் நாயக்கரின் பிறந்தநாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவை தலைவர் செல்வம், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் KSP Ramesh ஆகியோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இத்துடன் உங்கள் C. news YouTube சேனலின் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.